மினிப்பே உடவத்த நெலுமல் கிராமத்தில் மண் சரிவு ஏற்பட்ட இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளில் இன்று காலை வரை 22 சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. குறித்த பகுதியில் கடந்த 27ஆம் தேதி பாரிய மண் சரிவு ஏற்பட்டிருந்தது. இதனால் அங்கிருந்த 13 வீடுகளில் 12 வீடுகள் முழுமையாக அழிவடைந்திருந்தன. மீட்கப்பட்ட சடலங்கள் உடவத்த பமுக வித்தியாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றன. யகங்கள மலையில் ஆரம்பமான மண் சரிவு நெலுமல் கிராமம் வரை வந்து பேரழிவை ஏற்படுத்துகிறது.
අයින් වෙන්න. අයින් වෙන්න.
நவகமுவ பகுதியில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை கடற்படை பேரிடர் நிவாரணக் குழு மீட்டுள்ளது. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ஊடாக மாத்தளை நாகலாவில் பகுதியில் சிக்கியிருந்தவர்களை மீட்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. மன்னார் மாவட்டத்தின் இலுப்புக்கடவை, செட்டிக்குளம் பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 157 பேர் இலங்கை கடற்படையினரால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர்.
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கொலன்னாவு, வெல்லம்பிட்டி, கம்பஹா உள்ளிட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகளை முன்னெடுப்பதற்காக பாகிஸ்தான் கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இதன்போது 4 மீட்கப்பட்டுள்ளனர். கொதட்டுவ பகுதியில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஜெயவர்தனபுர முகாமின் அதிகாரிகளின் தலையீட்டினால் நிவாரணம் வழங்கப்பட்டது. அனர்த்தங்களினால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள கொத்மலை நுவரெலியா பகுதி மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான Mi-17 helicopter ஊடாக இந்த நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த பகுதிகளில் காயமடைந்த ஒரு குழுவினரும் பாதுகாப்பான முறையில் கட்டுநாயக்க விமானப்படை தளத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர்.
Careful, careful, slow, slow, slow.
அவிசாவளையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அமிதிரிகல சுகாதார மருத்துவ அலுவலகத்தில் கடற்படையினரின் உதவியுடன் மருத்துவ முகாம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. களனிகங்கை நாகலகம் வீதி நீர்மானிக்கு அமைய தொடர்ந்தும் பாரிய அளவிலான வெள்ளமட்டத்தில் காணப்படுகின்றது. களனிகங்கையின் வெள்ள கட்டுப்பாட்டு அணையை பார்வையிட செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியிருக்கின்றது. மல்வத்து ஓயா தந்திரிமலை பகுதியில் பாரிய அளவிலான வெள்ளமட்டத்தில் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கழுகங்கையும் புட்டுப்பாவுல பகுதியில் சிறிய அளவிலான வெள்ளமட்டத்தில் காணப்படுகின்றது. குடாகங்கை, கலாவெவ, மில்லக்கந்த பகுதியில் சிறிய அளவிலான வெள்ளமட்டத்தில் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாபலி கங்கைக்காக விடுக்கப்பட்டுள்ள வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. மகாபலி கங்கையை அண்மித்த தாழ்நில பகுதி மக்கள் இது தொடர்பில் அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது.